சாமி வணக்கம். இன்னைக்கு பூஜை என்ன? இன்னைக்கு பூஜை வந்து வசிய பூஜை. அப்போது வசிய பூஜைன்னும் போது இந்த ஏழைப்பட்டவங்கெல்லாம் வராங்க. இந்த கூலி வேலை செய்கிறவங்க, அன்றாட காட்சிகள் இவங்கெல்லாம் வராங்க. காசு கேட்குறாங்க. எல்லாம் எது கேட்குறாங்கன்னா, பத்தாயிரம் கொடு, பதினஞ்சாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடுன்னு கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு கூலி போனாலே ஐநூறுரூவா. அப்போது வீட்டில் இருக்கிற பசங்களை சாப்பாடு அதுவும் பார்க்குறதா, இந்த மாந்திரிகம் எவனோ செஞ்சிட்டான் இதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதான்னு ரெண்டு வகையில் அவங்கள சொல்லலாம். இந்த ஏழைப்பட்டவங்கள தான் இந்த பில்லி சூனியம்ல ஏறுமா, இல்லை ஏழைப்பட்டவங்கள தான் நடுத்தர மக்களை தான் வந்து வசியம் பண்ண முடியுமா அன்றது ஒரு கேள்வி வந்து எல்லாரும் கேட் கேட்குறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். எப்பேற்பட்டவன் பணக்காரன் இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியில் மேலதிகாரத்தில் எங்கே இருந்தாலும் சரி, யார் வேணாலும் இறக்கலாம், யார் வேணாலும் உக்கார வைக்கலாம். இதுதான் இதோட சூட்சம். சரி, இது என்ன பண்ணுறோம் நம்மனா, கடல் தாண்டி இருக்கிறவங்க வெளிநாடு அங்கே எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து கடல் தாண்டி இது வேலை செய்யாது, கடல் கட்டு இருக்குது, அதனால் உள்ள கடல் நம்ம கடலுக்குள்ளே எந்த பக்கம் இருந்தால் நம்ம வந்து வசியம் பண்ணிடலாம், ஆகர்ஷணம் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அப்போது பஞ்சபூதங்களை வச்சு செய்யுங்களேன். அப்போ பஞ்சபூதங்கள் என்ற யார் யார்? நிலம்பு, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்போது காற்று வந்து உலகத்தில் எல்லா இடத்துக்கும் ஒரே காற்று தானே. அப்போ ஏன் காற்று வச்சு செஞ்சால் ஏன் நடக்காது? அது மனுஷனால் நடக்காத விதியே கிடையாது, செய்ய முடியலன்னு சொல்லுங்கள். இப்போ நான் இப்போ செய்கிறது வந்து பஞ்சபூதங்களை வச்சு நான் செய்கிறேன். அப்போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்போது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம், பஞ்சபூதங்கள். இதுதான் சூச்சகம் சொல்லுவாங்க. இப்போது ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு வசியம் பண்ணணும். அப்போ பிரம்மான்றது வந்துட்டு ஒரு பொது அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் அதுக்குள்ளே ஒருத்தர் இருக்கார். அப்போ பிரம்மாவுக்குள்ளே வந்து ஒரு வியாதியை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா அது வந்து விநாயகர் தான் வருவார். அப்போது பிரம்மாவுக்கு விநாயகர் வராரு. அப்போ விஷ்ணுவுக்கு யார் வராரு? அவருக்கும் ஒருத்தர் வராரு. அப்போ சிவனுக்கு யார் வராரு? அவருக்கும் ஒருத்தர் வராரு.
மகேஸ்வரனுக்கு யார் வராரு? அவருக்கும் ஒருத்தர் வருவார். சதாசிவத்துக்கும் ஒருத்தர் இருக்கார். ஆனால் இந்த சூட்சத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னென்னா, யூடியூப்லலாம் போடுறாங்க, நான் வசியம் பண்ணால் தீட்டு துணி எடுத்து அதில் நின்று அழுக்க போட்டு வந்து நீ கொடுத்தா வேலையாயிடுவேன்னா உடம்பு பாதிப்பு வரும். எத்தனையோ மூலிகை இருக்குது, முன்னோர்கள் சொல்லி கொடுத்துன்னுக்குறாங்க. சரிங்களா? நான் பேசணும்னு நினச்சா நாலு கணக்கில் நான் பேசுவேன். எந்த சப்ஜெக்ட் கேட்டாலும் நான் சொல்லுவேன். ஆனால் நான் வெளியில் அவ்வளோ தெரியாது. காரணம் என்னென்னா, எவங்கிட்ட சரக்கு அதிகமாக இருக்கோ, அப்போ சரக்குன்றது வந்துட்டு எவங்கிட்ட ஒரு பவர் இருக்கோ, இந்த கலை வந்து உண்மையாக கற்றுக்குன்னு பண்ணுறாங்களோ கண்டிப்பாக வெளியில் தெரிய மாட்டாங்க. இதுதான் என்னுடைய இது. இன்றைக்கி வந்து பஞ்சபூதங்களை வச்சு நான் வந்து வசியம் பண்ணுறேன். அப்போது வசியம் பண்ணுறதுன்னா எப்படின்னா, அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, சாதாரண மக்களை வந்து வசியம் பண்ணலாமா? பண்ணலாம். ஏன் பணக்காரனை வசியம் பண்ண முடியாதா? ஏன்னா அவங்களாம் கட்டுக்கிட்டு எல்லாம் போட்டு வச்சுருப்பானா? அப்போ அதை நீ வந்து வசியம் பண்ண முடியலன்னா அப்போ நீ செய்கிற தொழிலே வேஸ்ட்டு. அவன் எப்பேற்பட்ட கட்டு போட்டிருந்தாலும் ஒரு தெய்வத்தை வச்சு தானே போட்டிருப்பாங்க. அப்போ நீயும் தெய்வ தெய்வ கடாச்சாரம் உனக்கு இருக்கும்ல, அப்போ இருந்தால் நீ செய்ய பாரு. இன்னைக்கு நான் செய்கிறேன். எங்கள் ஆத்தா வந்துட்டு மூணு நாள் டைம் கொடுத்துனுக்குறா. காரணம் என்னன்னா, இதுதான் ஒரு ஃபோட்டோ, அவங்களது ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது. இந்த ஃபோட்டோ வந்து முன்னாடி காட்டினா தப்பாயிடும், அதனால் ஃப்ரண்ட்டில் காட்டுறேன். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க எண்ணி மூணு நாளில் இதே பூஜைக்கு இங்கே வருவாங்க, வர வைப்பேன். சரியா? ஆனால் இந்த செய்ய சொன்னவங்க வேறு, ஆனால் உண்மையான இதுதான் இது. ஆனால் இந்த கள்ளத்தொடர்போ அது இதெல்லாம் கிடையாது. உண்மையான அசு கணவன் மனைவி. அதனால் இதை நான் செய்கிறேன். சரியா? இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு என்கிட்ட யாரும் ஆள் இல்லை, நான் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் என்கிட்ட கிடையாது. இந்த என் சேனல் வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு சொல்லுங்கள். உண்மையாக மனசார என்னை நம்பி வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணி த எங்கள் அம்மா சால்வ் பண்ணி தருவா. இந்த சேனலில் வந்துட்டு விதவிதமாக கம்ப்யூட்டரில் போட்டு ஒரு ப்ரொஃபைல் வச்சு, எவனதோ ஒரு ப்ரொஃபைல், அந்த ப்ரொஃபைல் இதில் வச்சு இவங்க வந்து பேசுகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு. எவன் இந்த கடல் மாதிரி இந்த மாந்திரிக தாந்திரிக இதெல்லாம் கடவுள் கடவுள் மா கடல் மாதிரி யார் யாருக்கு என்னென்ன எது யார் யாருக்கு எது எது கிடைக்குமோ அது தான் கிடைக்கும். எல்லாமே யாருக்கும் எல்லாமே ஒருத்தர் கிடைக்கவே கிடைக்காது.
இப்போ நான் எந்த நிறைய வேலை நான் செய்வேன், நிறைய வேலை செஞ்சுன்னுக்கிறேன். அதனால் இதெல்லாம் சொல்லணும் சொல்லணுன்றது. இப்போ நைட்டில் நான் யாராவது பூஜை போடும்போது நான் யாரையும் பக்கத்தில் வச்சுக்க மாட்டேன், நான் ஒண்டியாக தான் செய்வேன். என் கூட வந்து என் ஆத்தா காளி இருக்கா, பின்னாடி யார் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். சரி, இதுதாங்க. இப்போ நான் வந்து பேசணுன்னா மணிக்கணக்கில் பேசிடுவேன். அதனால் பாரு, வசியத்துக்காக நான் வசியத்துக்கு செய்யக்கூடிய எல்லா ஐட்டம் நான் பாரு வச்சுன்னுக்கிறேன், எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சரி, தேங்காய், வில்வக்கட்டை, திராட்சை, இன்னும் சில சுவிட்சுகள் எல்லாமே இருக்குது, நெய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் மந்திரம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பிரயோகம் பண்ணுறதுக்கு ஒரு எந்திரம் ஒன்று, பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் பஞ்சபூதங்களில் வள்ளூர் என்ற பட்சியுடைய எந்திரம் வந்து நம்ம வந்து போட்டுடணும். இது பிராண பிரதேசம் சொல்ல போட்டிங்கன்னா ஒரு நாலு வீடியோ போடலாம், அதனால சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த எந்திரம் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு எந்திரம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு தகடை வாங்கிக்கணும், பிராண பிரதேசம் போட்டு அப்போ உயிர் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சக்கரம் போட்டு அவங்களுக்கு வந்து தேவையான சர்வலோக வசியமை நம்ம வந்து இதில் வச்சிடுறோம். இதை வச்சுட்டு இதை வந்து மந்திரத்துக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி யாருக்கு யார் வசியாகணுமோ அவங்களுக்கு வந்து அதே எந்திரம் தான். அந்த எந்திரம் வந்துட்டு ஒன்று தாயத்தில் ஒன்று போட்டுக்கணும், அது ரெடி பண்ணி வச்சுக்கணும் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிரயோக எந்திரம் வந்துட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து குரு மந்திரம் சொல்லிடுறோம், விநாயகர் மந்திரம் சொல்லிடுறோம், அதுக்கப்புறம் வந்து உபாசன மந்திரம் சொல்லிடுறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ப வாழை பரமேஸ்வரர் மந்திரம் சொல்லிடுறோம். இப்போ இதை சொல்லிட்டு பின்னாடி அதுக்கப்புறம் தான் பிரயோக மந்திரமே நான் சொல்ல போகிறோம். காரணம் என்னென்னா, எடுத்த உடனே டைரெக்டாக மே மேலே போகக்கூடாது. ஒரு கோயில்கிட்ட போனோம்னா ஒரு பூசாரிக்கிட்ட போயிட்டு தான் அடுத்தது தான் நம்ம பண்ண முடியும். அந்த மாதிரி இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது இதை வந்துட்டு நான் அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் நான் நைட்டு ஒரு மூணு மணி ஆகிடும், வீடியோ எடுக்க முடியாது, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த எந்திரம் வந்து தாயத்தான் போட்டு கொடுத்துடணும். இந்த எந்திரம் வந்துட்டு ஹோம ஹோம இதில் ஹோம இதில் சரியாக ஒரு அடுப்பங்கரையில் வந்து இது எரிக்கணும். இது எரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இந்த எந்திரத்துக்குள்ளே அவங்க பேர் இருக்கும், மை இருக்கும், அவங்க அம்மா பேர் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த எந்திரம் எரிக்க எரிக்க அவங்க உடல் வந்து என்ன எப்படி உடல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஹீட்டு ஹீட் ஏற ஏற அந்த ஹீட் ஏறும். அப்போ இந்த எண்ணங்கள் அலைகளை சொன்ன பார்த்தீங்களா, பஞ்சபூதங்களை நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம். அப்போ நிலம் நீர் நெருப்பு, நெருப்பு மூலிமா அவங்களுக்கு வந்துட்டு அந்த பாதிப்பு, அந்த உணர்வுகள் அந்த இதை வந்து உண்டாகும். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம என்ன டைம் நம்ம அம்மா சொல்கிறாங்களோ அந்த டைமில் கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளை நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க. யாருக்கு நம்ம பண்ணுறோமோ அவங்ககிட்ட கண்டிப்பாக பேசுவாங்க. நீங்கள் போக தேவையில்லை. அப்போது நீ போகிறது, நீ போய் பேசணும், அங்கே போய் பழகணும், அப்போ தான் அவங்க பழகணும். அப்படின்னா இந்த வித்தே தேவையில்லையே, அப்போல்லாம் இது சும்மா தானே. அது கிடையாது. என்ன பிரயோகம் நம்ம செய்கிறோமோ அவங்க உங்ககிட்ட பேசணும், இதுதான் வித்தை. அதனால் நான் நிறைய பேசுறதுன்னா நான் ஆகாது. எப்படி இதை முடிச்சிடணும். இது முடிச்சுட்டு திரும்ப நான் ஹோமம் போட்டு நான் திரும்ப வேறு மந்திரங்கள் படிப்பேன். ஒரு அஞ்சு மணி நேரம் பூஜை நடக்கும். சாதாரண ஒரு வசியத்துக்கு மட்டும்தான். உலகத்தில் எது வேணாலும் ஜெயிச்சிடலாம், வசியத்தில் யார்த்த யாராலும் ஜெயிக்க முடியாது. வசியன்றது சர்வ சாதாரணம் இல்லை. சாதாரண ஒரு பெண்ணை லவ் பண்ண மூணு மாதம் ஆறு மாதம் சுற்றணும். மூணு நாளில் நம்ம ரெடி பண்ணுறோன்னா அப்போ என்னுடைய என் மேலே நம்பிக்கையும் எங்கள் அம்மா மேலே என்னுடைய நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் இது பிரயோகம் செய்கிறேன். சரி, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா?
வேறு ஏதாவது மனசு மனசுக்கு தெரியாமல் ஏதாவது நான் ஏதாவது சொல்லியிருந்தால் எல்லாம் மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நம்பி வந்தால், இப்போ நான் கோயில் கட்டினுக்கிறேன், எல்லாம் ரெடி பண்ணினுக்கிறேன், அதனால் நீங்கள் பணம் கொடுங்க, எனக்கு அதை வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்க நான் கேட்கல. யாருக்கு விருப்பம் இருக்குதோ, யாருக்கு நம்பிக்கை இருக்குதோ அவங்க வந்து செய்யணும்னு விதி செய்யணும்னு நான் அந்த மேலே விதி இருக்குதோ எல்லாருக்கும் அந்த பஞ்ச பஞ்ச பூதங்களுக்கு அடக்கம். யாருக்கு இந்த இந்த திம்மக்காளி வனபத்திரக்காளி இப்போ கோயில் கட்டுறேன், எல்லாம் ரெடி பண்ணிருக்கிறேன். அதனால் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இல்லை செய்யலைன்னாலும் நீங்கள் நல்லா இருங்க, அவ்வளோதான் விஷயம். இதில் நான் மந்திரம் ஸ்டார்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ முடிஞ்சால் எடுக்கிறேன். ஏன்னா அது வந்து பிரயோக எந்திரம் பண்ணுவேன். அப்போ என்ன மந்திரம் பண்ண நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதாங்க சுவிட்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போது பிரம்மா, பிரம்மாவுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிறார். அப்போ பிரம்மாவுக்கு உள்ளே யார் யார் இருக்கிறா? விநாயகர். விஷ்ணு, விஷ்ணுக்குள்ளே யார் இருக்கிறார்? கண்டிப்பாக இன்னொருத்தர் இருக்கிறார். இதெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. கருப்பு மாநிலம் ஒரு சாதாரண ஒரு புக்கு ஒருத்தர் எழுதுதான், புக்கு ஒன்று இருந்ததுன்னா அந்த புக்கை வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாரோ கொடுத்தாங்கன்னா நீ வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதை லைக் பண்ணுங்கள், அது ஓகே பண்ணால் நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜு, நான் ஒரு ஒரு பேஜாக ஒரு நாளைக்கு கொடுக்குறேன். இது மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. ஆயிரத்தி எட்டு மந்திரம் இருக்குது, ஒரு லட்சம் மந்திரம் என்கிட்ட இருக்குது. எது இதெல்லாம் பாரு, என்னுடைய உழைப்பு, இதெல்லாம் என்னுடைய உழைப்பு. ஒன்று ஒன்று நான் நான் இப்போ இந்த இந்த பிரபஞ்சத்துக்கு இல்லைன்னா கூட எனக்கு அடுத்ததுபடி எல்லாருமே வந்துட்டு இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக நான் பிரேம் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாமே நான் சும்மா வந்து எடுத்து ஏனதானமெல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டேன். பாரு, இதுதான் பஞ்சபூதங்களுடைய எந்திரம். இந்த எந்திரம்லாம் எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. இது நான் இது பஞ்சபூதங்கள் எந்திரம். பாரு, இது வந்து வள்ளூர் எந்திரம். இது வந்து ஆந்தை, இது காகம், இது கோழி, இது மயில். மொத்தம் அஞ்சு பூதங்கள் எல்லாமே நான் வச்சுருப்பேன். எந்த கிழமையில செய்யணும், எந்த நாளில் செய்யணும், எந்த டைமில் செய்யணும், அதுதான் இதில் சுவிட்சை, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. சரியா? இதுதான் என்னுடைய இந்த மாதிரி வந்து ஒரு கம்மியான கூட ஒரு ஒரு லட்சம் மந்திரம் என்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் கொடுக்குறது வந்து நானே இது வந்து பரம்பரையாக நம்ம வந்ததில் முன்னோர்கள் செஞ்சிருந்தாங்களா இருந்தாலும் இது வந்துட்டு நான் ஒரு ஏழு வருஷமாக செய்கிறேன். சரிங்களா? ஹரி ஓம் கணபதி முன்னிற்க குருநாதர் வாழ்க. எந்த நாசாரி வாழ எவ்வேலை மறந்தாலும் குருவான மாறுவன் குரு இடத்திலே காவலாக இருப்பது ஆறே நாலு கோயில்கள் ஆசாரம் பண்ண குரு கூட நட்பை செருப்பெடுப்பேன் சித்தமலை கொண்டை சீதாபலம் சிவன மாறுவன். ஓம் காளி ஓம் படாரி ஓம் நமோ நம வர வர குரு முன்னிற்க சிவா. ஹரி ஓம் கணபதி முன்னிற்க குருநாதர் வாழ்க. எந்த நாசாரி வாழ எவ்வேலை மறந்தாலும் குருவான மாறுவன் குரு இடத்திலே காவலாக இருப்பது ஆறே நாலு கோயில்கள் ஆசாரம் பண்ண குரு கூட நட்பை செருப்பெடுப்பேன் என் சித்தன் மேலே கொண்ட சீதாபலம் சிவன மாறுவன். ஓம் காளி ஓம் படாரி ஓம் நமோ நம வர வர குரு முன்னிற்க சிவா. ஹரி ஓம் கணபதி முன்னிற்க குருநாதர் வாழ்க. எந்த நாசாரி வாழ எவ்வேலை மறந்தாலும் குருவான மாறுவன் குரு இடத்திலே காவலாக இருப்பது ஆறு நாலு கோயில்கள் ஆசாரம் பண்ணுவேன். குரு கூட நட்பு செருப்படிப்பேன் நெஞ்சு மேல கொண்டே சீதாப்பழமன சிவன மருமன். ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நமோ நம வர வர குரு முன்னிற்க சிவா ஹரி ஓம் கணபதி முன்னிற்க குருநாதர் வாழ்க எந்த நாசாரி வாழ எவ்வேளை மறந்தாலும் குருவான மறந்த குரு இடத்திலே காவலாக இருப்பது ஆறு நாலு கோயில்கள் ஆசாரம் பண்ணுவேன். குரு கூட நட்பு செருப்படிப்பேன் நெஞ்சு மேல கொண்டே சீதாப்பழமன சிவன மருமன். ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நமோ நம வர வர குரு முன்னிற்க சிவா ஹரி ஓம் கணபதி முன்னிற்க குருநாதர் வாழ்க எந்த நாசாரி வாழ எவ்வேளை மறந்தாலும் குருவான மறவன் குரு இடத்திலே காவலாக இருப்பது ஆறு நாலு கோயில்கள் ஆசாரம் பண்ணுவேன். குரு கூட நட்பு செருப்படிப்பேன் நெஞ்சு மேல கொண்டே சீதாப்பழமன சிவன மருமன். ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நமோ நம வர வர குரு முன்னிற்க சிவா. ஓம் ஸ்ரீ மரிம நமோ சித்தி விநாயக சர்வலோக வசீகரணாய ஆம்பரம் குரோம் பட் சுவாக. ஓம் ஸ்ரீ மரிம நமோ சித்தி விநாயக சர்வலோக வசீகரணாய ஆம்பரம் குரோம் பட் சுவாக. ஓம் ஸ்ரீ மரிம நமோ சித்தி விநாயக சர்வலோக வசீகரணாய ஆம்பரம் குரோம் பட் சுவாக. ஓம் ஸ்ரீ மரிம நமோ சித்தி விநாயக சர்வலோக வசீகரணாய ஆம்பரம் குரோம் பட் சுவாக. ஓம் ஸ்ரீ மரிம நமோ சித்தி விநாயக சர்வலோக வசீகரணாய ஆம்பரம் குரோம் பட் சுவாக. ஓம் ஹரிம் ஹ்ரீம் சோம் ஆகர்ஷண காளி ஓங்கார சக்தி உத்தண்ட விரி ஆகர்ஷண ஆகர்ஷண கிரிமிரி உம்பட் சுவாக. ஓம் ஹரிம் ஹ்ரீம் சோம் ஆகர்ஷண காளி ஓங்கார சக்தி உத்தண்ட விரி ஆகர்ஷண ஆகர்ஷண கிரிமிரி உம்பட் சுவாக. ஓம் ஹரிம் ஹ்ரீம் சோம் ஆகர்ஷண காளி ஓங்கார சக்தி உத்தண்ட விரி ஆகர்ஷண ஆகர்ஷண கிரிமிரி உம்பட் சுவாக. ஓம் ஹரிம் ஹ்ரீம் சோம் ஆகர்ஷண காளி ஓங்கார சக்தி உத்தண்ட விரி ஆகர்ஷண ஆகர்ஷண கிரிமிரி உம்பட் சுவாக. ஓம் ஹரிம் ஹ்ரீம் சோம் ஆகர்ஷண காளி ஓங்கார சக்தி உத்தண்ட விரி ஆகர்ஷண ஆகர்ஷண கிரிமிரி உம்பட் சுவாக. ஓம் ஹரிம் ஹ்ரீம் சோம் ஆகர்ஷண காளி ஓங்கார சக்தி உத்தண்ட விரி ஆகர்ஷண ஆகர்ஷண கிரிமிரி உம்பட் சுவாக. இப்போ விநாயகர் மந்திரம், காளியம்மன் மந்திரம் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? போன வாரத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். மை சர்வலோக வசிய மை சொன்னாங்க, செஞ்சேன், சரிங்களா? அதை தான் இந்த மை. இந்த மை வந்துட்டு வசியத்துக்கு, மோகனத்துக்கு, ஆகர்ஷணத்துக்கு, சர்வலோகமும் தொழில் வசியம், ஜனவசியம், சகல வசியமும் இதில் ஆகும். இது வந்து சும்மா இது எடுத்து நான் செஞ்சு செய்யலை ச செய்யலை. பஞ்சபூதங்களுடைய மூலிகை போட்டு பஞ்ச என்னென்ன மூலிகைன்னு நான் அதை சொல்லக்கூடாது, நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அது வீடியோ நான் போடுறேன். இதுதான் மை. இது வந்து சர்வலோக வசிய மை, சரிங்களா? என் நெத்தியில் வச்சுருக்கிறது அது போன வாரத்தில் நான் பண்ணது ரெடி பண்ணிட்டேன், சரியா? அதே மாதிரி இன்னொரு இதுவும் இருக்குது, சரிங்களா? இந்த மை வந்து அடிக்க அடிக்க நான் செய்ய மாட்டேன், ஒரு முறை தான் செய்வேன், சரியா? இது வந்துட்டு இது ஆகர்ஷண மை, இதை தனியாக நான் செஞ்சது, சரிங்களா? இந்த மை இருக்குது, சரிங்களா? எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், ஓகேங்களா? சரி, நான் வந்து இப்போது வேறு மந்திரங்கள் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னும் நிறைய இருக்குது, நான் ஒன்று ஒன்றா போடுறேன், சரியா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வசியம் பண்ணுறதுக்கு ஓம் இது போட்டுடணும், எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். யாரை நம்ம வந்து பிரயோகம் பண்ணுறோமோ நம்ம சிவனும் பார்வதி நம்ம வந்து கலசம் வச்சுட்டோம், அவ்வளோதான். ஃபோட்டோ வச்சுட்டோம், நெய் விளக்கு வச்சுட்டோம், தாய்க்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஆக இதில் பொறுத்து என்ன பண்ணுறோமோ நான் பண்ணுறோம், அவ்வளோதாங்க, சரிங்களா? இது வந்து வீடியோ. ஏன்னா நிறைய வீடியோ ஓடிச்சுன்னா அப்புறம் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன், நான் அதை கட் பண்ணுறேன், சரிங்களா?